உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள் ஆனைமுகன் விநாயக பெருமான். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சங்குபாணி விநாயகரை வழிபட இருக்கிறோம். சப்பாணி விநாயகர் என்று கூட இவருக்கு பெயர் உண்டு. காஞ்சிபுரம் திருத்தலமானது கோவில்களின் நகரமாக போற்றப்படக்கூடிய திருத்தலம் அல்லவா? ஏராளமான திருக்கோயில்கள் இங்கு இருக்கின்றன. தேவார பாடல் பெற்ற தலங்கள் இருக்கின்றன. எல்லா தெய்வங்களுக்கும் நிறைய கோவில்கள் இருக்கக்கூடிய திருத்தலம் இந்த காஞ்சிபுரம். ஒரு குருவிற்கும் சீடனுக்குமான அழகான அந்த உறவை, அந்த உறவினுடைய வலிமையை, முக்கியத்துவத்தை பறைசாற்றும் விதமாக இந்த திருத்தலமானது இருக்கிறது. இங்க பதினாறு வகையான விநாயகர்கள் வீற்றிருக்கின்றனர். அதுல சங்குபாணி விநாயகர் சிறப்பு வாய்ந்தவர். இதற்கு முன்பு கூட நாம் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விகட சக்கர விநாயகரை பார்த்தோம். இப்பொழுது சங்குபாணி விநாயகரை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த விநாயகருக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, காஞ்சி Maha Periyava எந்த ஒரு யாத்திரை மேற்கொண்டாலும் யாத்திரை முடிந்துவிட்டு வந்த பிறகும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து நூற்று எட்டு சிதறு தேங்காய்கள் உடைத்து வழிபடுவது வழக்கம். அந்த அளவிற்கு பிரசித்தி பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இந்த திருக்கோயிலும் இங்கு இருக்கக்கூடிய விநாயக பெருமானும் இருக்கின்றனர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர் நடைபெறுகிறது. தேவர்கள் தங்களிடம் இருக்கின்ற வேதங்களினுடைய சொற்களையெல்லாம் ஆயுதங்களாக மாற்றி அசுரர்கள் மீது எய்தி போர் செய்கின்றனர். இதனால அசுரர்களினுடைய பலமானது குறைந்து விடுகிறது. இப்ப தேவர்களை வெல்ல முடியவில்லை அசுரர்களால். அசுரர்களுக்கு மிகுந்த வருத்தம். எப்படியாவது அந்த வேதங்களை கைப்பற்ற வேண்டும். அந்த வேதங்கள்ல இருக்கக்கூடிய சொற்களை ஆயுதங்களாக பயன்படுத்தி தானே நம்மையெல்லாம் பயமுறுத்துகிறார்கள், பலவீனப்படுத்துகிறார்கள். அதனால அந்த வேதங்களை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அசுரர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த ஒரு செயலை யாரு செய்யறது? அசுரர்கள்ல பலம் நிறைந்தவனாக இருக்கக்கூடிய ஒருவன் சங்காசுரன். இவனின் தம்பி கமலாசுரன். இவர்கள் இருவரால் தான் இந்த செயல் நிகழும், நிகழ்த்த முடியும் என்று அசுரர்கள் எண்ணினர். அதனால சங்காசுரன் கிட்ட வந்து நிகழ்ந்ததெல்லாம் சொல்லி அந்த வேதங்களை எப்படியாவது கைப்பற்றி வர வேண்டும், அதற்கு தாங்கள் தான் துணை புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த சங்காசுரன் தன்னுடைய தம்பியை அனுப்புகிறான். தம்பியை அனுப்பி அந்த வேதங்களை எல்லாம் எடுத்து வருமாறு சொல்கிறான். இப்ப தம்பி போறான், மறைந்து செல்கிறான், மாய ரூபத்துல போறான். போன அவன் பிரம்மதேவர் அசந்த நேரம் பார்த்து அந்த மறைகளை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறான். கொண்டு வந்து தன்னுடைய அண்ணன் கிட்ட கொடுக்கிறானா. அண்ணன் சங்காசுரன் என்ன செய்யறானா, அந்த வேதங்களை எல்லாம் மறைத்து வைக்க வேண்டி கடலுக்கு அடியில போயிடுறான். கடலுக்கு அடியில போய் அந்த வேதங்களை மறைத்து வைத்து விட்டு அருகிலேயே காவலுக்கு இருந்து விடுகிறான்.
இப்போ வேதங்கள் எல்லாம் போயிடுச்சு, பிரம்மதேவர்கிட்ட எதுவுமே இல்லை, உலக உயிர்களை படைக்க முடியவில்லை, அதனால் உலகமே ஸ்தம்பித்து போய்விட்டது. என்ன செய்வதென்று அவர்கள் சிந்தித்து அதன் பிறகு சிவபெருமானிடம் சென்று முறையிடுகின்றனர். இந்த பிரச்சனையிலிருந்து நம்மை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் வினை தீர்க்கக்கூடிய விநாயகரால் தான் முடியும். அதனால் விநாயக பெருமானை வழிபட இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே தேவர்கள் எல்லாரும் இணைந்து விநாயக பெருமானிடம் வேண்டுகின்றனர். இப்ப விநாயக பெருமான் புதிதாக வேத மந்திரங்களை உருவாக்குகிறார். ஆயிரம் பேர் புடைசூழ அந்த வேத மந்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து பிரம்மதேவரிடம் கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு இதனை வைத்து கொண்டு உயிர்களை படைக்குமாறு சொல்கிறார். அசுரர்களை அழிப்பதற்காக நான் துணை புரிவேன் என்றும் உறுதியளிக்கிறார். என்னுடைய பெயர் மல்லாடர் என்றும் அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். இப்ப பிரம்மதேவர் அதனை பெற்றுக்கொண்டு உயிர்களை படைக்க ஆரம்பித்து விட்டார். இந்த சூழலை கமலாசுரன் சங்காசுரன் கிட்ட சொல்ல உடனே அந்த மல்லாடரை அழித்து விட்டு வருமாறு அனுப்பி வைக்கிறான் சங்காசுரன். இப்போ தம்பி வரான், வந்து மல்லாடர் கூட போரிடுறான். ஆனால் அவரை அழிக்க முடியவில்லை. விநாயக பெருமான் அல்லவா அவர், அழிக்க முடியவில்லை. பிரளய காலத்தில் எல்லா உயிர்களும் அழியும், அப்படி ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியாவது அவரை அழிக்க வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்குகிறான். அந்த பிரளயத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீரை எல்லாம் தன்னுடைய தீக்கணையால் அப்படியே உறிஞ்சு விடுகிறார் விநாயக பெருமான். எதுவுமே அங்கு நடைபெறவில்லை. உடனே இவன் பயந்து தன்னுடைய அண்ணன் கிட்ட ஓடி வந்துட்டான். ஓடி வந்து மல்லாடரை எதுவுமே செய்ய முடியல, என்னால அழிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்ல அவங்க அண்ணனுக்கு ரொம்ப கோபம். புறமுதுகு காட்டிட்டு நீ ஓடி வந்துட்டியா, திரும்ப நாளைக்கு போ, நாளைக்கு போய் அவனை எப்படியாவது நீ அழிச்சிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ அவங்க தம்பி சரி நாளைக்கு போலாம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் கற்க முனிவர் என்கின்ற ஒருவர் ஒரு யாகம் செய்கிறார். விநாயக பெருமானுக்கு இந்த போர்ல வெற்றி கிடைக்க வேண்டும், அந்த மல்லாடர் வெற்றி அடைந்து நம்மையெல்லாம் காக்க வேண்டும் என்று ஒரு யாகம் செய்கிறார். அந்த யாகத்தினுடைய நிறைவுல மிகப்பெரிய மயில் தோன்றுகிறது. அந்த மயில் மீது அமர்ந்து கொண்டு மல்லாடர் போர் செய்கிறார். போர் செய்து அந்த கமலாசுரனை அழித்து விடுகிறார். கமலாசுரன் இறந்து விட்டான் என்கின்ற செய்தி கேட்டவுடன் சங்காசுரன் போருக்கு வருகிறான். அவனை மல்லாடர் அழிப்பதற்காக கடுமையாக போர் புரிகிறார். அவன் ஒரு கட்டத்தில் பயந்து போய் சங்காக மாறி கடலுக்கு அடியில் சென்று விட்டான். விடுவாரா மல்லாடர்? கடலுக்குள் சென்று சங்காக மாறி நின்ற அந்த சங்காசுரனை வதம் செய்து விட்டார். வேதங்களையெல்லாம் காப்பாற்றி விட்டார். காப்பாற்றி கொண்டு வந்து அதனை பிரம்மதேவரிடம் கொடுத்து விட்டார். சங்காக மாறி விநாயக பெருமானிடமிருந்து மறைந்து அதன் பிறகு வதம் செய்யப்பட்ட அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார் விநாயக பெருமான். அசுரர்களின் ஆன்மாக்களை எல்லாம் தூய்மை செய்து கணநாதர்களாக தன்னுடனே வைத்து கொண்டார் விநாயக பெருமான். மயில் ஏறி சென்று போரிட்டதால் ஸ்ரீ மயூர வாகனன் என்று கூட விநாயக பெருமானுக்கு பெயர் உண்டு.
சங்கு பாணி, சங்கினை தன்னுடைய கைகளால் ஏந்தி கொண்டவர் என்கின்ற பொருள்படுமாறு இந்த பெயரானது அமைந்திருக்கிறது. சங்காசுரனை மன்னித்து சங்கு ரூபமாக இருந்த அவனை தன்னுடைய கரங்களால் ஏந்தி கொண்டார் இல்லையா, அதனால் சங்குபாணியாக இவர் காட்சி தருகிறார். காசிப முனிவர் இயற்றி கச்சியப்ப முனிவரால் மொழிபெயர்க்கப்பட்ட கணபதி அஷ்டமம் என்கின்ற நூலில் இந்த விநாயகரை பற்றிய பாடலானது இருக்கிறது. காஞ்சிபுரம் திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய சங்குபாணி விநாயகரை நாம் வணங்குகின்ற பொழுது அசுரர்களினுடைய தீய குணங்களையெல்லாம் அழித்து எப்படி அவர்களை ஆட்கொண்டு தன்னுடனே வைத்து கொண்டாரோ, நம்மிடம் இருக்கின்ற தீய குணங்களையெல்லாம் அழித்து நல்ல எண்ணங்களை நமக்குள் பாய்ச்சி நம்முடைய வாழ்க்கையை உய்விப்பார். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.